நாகை நாகூர் தர்காவில் நடைபெறும் கந்தூரி விழாவில் பங்கேற்க இசையமைப்பாளர் ஏ ஆர் ஆட்டோவில் வந்திறங்கினார் கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மூர்த்தி மூர்த்தி முடிவு பெறங்கள் என உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கந்தூரி விழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடர்ந்து துவங்கியது கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தாவூத் என்னும் சந்தனக்கூடு ஊர்வலம் நேற்று இரவு நாகப்பட்டினத்தில் துவங்கியது நாகையில் தொடர் கனமழை பெய்து வந்த நிலையிலும் பத்துக்கும் மேற்பட்ட மின் அலங்கார தட்டிகள் சந்தனக்கூட்டின் முன்னும் பின்னுமாக அணிவகுத்து நாகை மற்றும் நாகூர் நகரின் பல்வேறு பகுதிகள் வழியாக வளம் வந்தது இன்று காலை ஏழு மணி அளவில் நாகூர் தர்கா அலங்காரவாசலில் ஊர்வலம் நிறைவடைந்தது இதை தொடர்ந்து இருந்து தர்கா பரம்பரை கலிபா மற்றும் ஆதீனங்கள் மூலம் சந்தனக்கூடம் தர்காக்குள் எடுத்துச் செல்லப்பட்டது பின்னர் நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு பாரம்பரிய முறைப்படி சடங்குகளுடன் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது சந்தனம் பூசி மயக்கமடைந்து திருக்கி வரப்பட்ட தர்ஜாவின் திரு இஸ்லாமியர்கள் பக்தி பரவசத்துடன் தொட்டு அடங்கினர் விழாவில் எளிய முறையில் ஆட்டோவில் வந்து பிரபல இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் கலந்து கொண்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டார் கந்தூர் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனம் சந்தனம்பூசி நிறைவினைக்கான தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி பிற மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர் மேலும் இன்று சந்தனம் போசும் நிகழ்ச்சிக்காக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது மூர்த்தி